Gaming. Okay, என்னடா இவன் வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் தான் லைவ் போடுவான், என்னடா புதுசாக இன்றைக்கும் கிளம்பி வந்துட்டான்னு கேட்காதீங்க.
Chegou a hora, solta o som.
நம்ம யாருமே இது வரைக்கும் இவ்வளோ சீக்கிரமாக எதிர்பார்க்காத ஒரு அதுக்கு MP40 எல்லாருக்கும் தெரியும். அந்த MP40-யை வச்சுட்டு ஆப்போசிட்டில் வரவன் எவனாக இருந்தாலும் நம்ம மண்டையை கீழ்ச்சி விட்டு போயிடுவான். அந்த MP40-யை திருப்பி விட்டுருக்காங்கன்னா அது வேறு லெவல், வேறு லெவல் தான் சொல்லணும். இப்போ வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. ஓகே, மற்ற MP40-எல்லாம் வெத்துன்ற பேர் தான் போக்கருக்கு. இப்போ ஒரு அப்படியே ஒன்று நீங்கள் கேட்டீங்க ஒரு எலக்ட் பாஸ் Review கமெண்டில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா,
Chegou a hora. Chegou a hora, solta o som. Chegou a hora, solta o som.
elect pass review சொல்லுங்கள், எலக்ட் பாஸை பற்றி ஏதாச்சும் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் நாங்கள் பண்ணுறோம். நாங்களாம் வந்து எலக்ட் பாஸ் ரிவ்யூன்னு பண்ணல, சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டாங்க, அதுக்காக தான் பண்ணுறோம்.
Chegou a hora, solta o som.
Okay, Hi bro, hi bro, hi bro. வாங்க வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு எலக்ட் பாஸ்குள்ளே போயிடலாம். ஒன் நிமிட் வெயிட் பண்ணுறீங்களா எல்லோரும்?
ஓகே, ஹாய் காய்ஸ், கொஞ்சம் செட்டிங். ஓகே, வாங்க நம்ம எலக்ட் பாஸ் ரிவ்யூவை பார்த்துடலாம். எப்பயும் போல் பேட்ச்சு 50 டைமண்ட் 50 கோல்டு காயின் வாய் வேறு கொளருது. பொண்ணுக்கு எப்பயும் போல் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு. ஓகே, பெராங் வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லை, பெராங்கு தான். அந்த பெராங் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கும் நல்லா தான் இருக்குது. என்ன ஒன்றும் லெஜெண்ட்ரி கிடையாது. ஜீப்பு ஸ்கின் ஏதோ நல்லா இருக்குன்னு கூட சொல்லிக்கலாம். வெப்பன் வச்சர் மற்றபடி என்ன 40 டைமண்டுக்கான ஒர்த்து, இது எடுத்துக்கலாம். பொண்ணு பண்டில் அடிச்சிக்கவே முடியாது காய்ஸ். இந்த கோர்ட்டை பாருங்கள், வேறு லெவலு. இதுவும் நல்லா தான் இருக்குது பொண்ணுக்கு. ஷூ அதையும் எதுவும் சொல்லவே முடியாது. மாஸ்க்கு வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. பொண்ணு பண்டில் இந்த மண்டை தாங்க வேறு லெவலு. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி வேறு லெவலில் இருக்குது, வேறு லெவல். சரி பாருங்கள், இது என்ன ஏகே கிரியேட்ஸு. இது பார்த்தா தெரியும் உங்களுக்கு M4A1 skin. இங்கே ஒரு கிரியேட்ஸு. ஓகே, இப்போ நான் வச்சாரு. இல்லைங்க இல்லைங்க, பேகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், போன எலெக்ட்லேயும் இதே மாதிரி தான் வந்துச்சு. ஏன்னா உன்னை நாக்க கீழே இழுத்து விட்டானுங்க. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ஏன் எங்களை இப்படி சோதிக்கிறீங்க? போங்கடா. தாராளமாக எடுக்கலாம் கைஸ் இந்த அமௌண்ட்டை. Welcome, வாங்க வந்து அடி வாங்கிட்டு போங்க, வாங்க வந்து அடி வாங்கிட்டு வீட்டுக்கு போங்கன்ற மாதிரி தான் இருக்குது. மற்றபடி இங்கே ஒரு AK crates, diamond voucher, skate board சொல்லிக்கிற மாதிரினா இல்லை காய்ஸ், எப்பயும் போல் தான் இருக்குது. இது தாராளமாக எடுக்கலாம். இதெல்லாம் ஸ்டோனு, ஒரு ஸ்டோன் வந்து 150. இதுக்கு இது ஒரு 5 தான் இதில் ஒர்த்தாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வேறு லெவலு. புதுசாக ஏதாவது யோசிச்சிருக்கானுங்க, பார்த்தீங்கனாலே தெரியுது இது வேறு லெவலில் யோசிச்சிருக்கானுங்க. கடைசியான பார்த்தா ஹாட் பாக்ஸு, இட்லி குண்டா அந்த மாதிரினா கொடுத்துருந்தாங்க. புதுசாக ஏதோ யோசிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும்.
டேய் என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க, எனக்கு புரிய மாட்டேங்குதுடா. ஏன் அந்த கொண்டையை கீழே தொங்க விட்டுருந்தாவாச்சும் ஏதாச்சும் நல்லா இருக்குமேடா. பாவம் அலோக் அண்ணனுக்கு வயசாகி போயிடுச்சு. அலோக் அப்பாவாக இருப்பார் போல இவர். அதை கேர்ள் பண்டலுக்கு இந்த மாஸ்க்கு, மற்றபடி ஷூ. இதில் ஹைலைட்டான விஷயம்னா ஃபேண்ட் வந்து தனியாக போட்டுக்கலாம். சட்டையை அடிச்சிக்க முடியாதுன்னு கூட சொல்லிக்கலாம். அந்த கோஸ்ட்டு பார்த்தீங்களா, சுற்றி சுற்றி வந்தன்ற கதையாக தான் இருக்குது அது. இது ஒரு லெவல் பண்ணுறதுக்கு. மற்றபடி மண்டையை பார்த்தீங்கன்னா தெரியும், என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க? மற்றபடி இது வேறையா பண்ணுங்க. ஏதோ பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா, முடிவு பண்ணிட்டீங்கன்னா பண்ணிடுங்க. ஏன் எங்களை போட்டு இப்படி சாவடிக்கிறீங்க, போங்கடா. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா லக்கி ராயல். லக்கி ராயல்னாலே நாம் வேறு லெவலில் விட்ட போக்கர் MP40 இதை பற்றி சொல்லி ஆகணும். இதோட ஹைலைட்டே என்னென்னா ஷேடு. இது பேர் வந்து flashing spat, double damage, single rate of fire. இது ரேட் ஆஃப் ஃபயர் MP40னாலே ரேட் ஆஃப் ஃபயரு, இதுக்கு வேறு rate of fire, double damage. அதுதான் அடிச்சிக்க முடியாத ஒரு MP40ன்னு சொல்கிற வேண்டிய MP40 guys இது. ஓகே, செகண்டுக்கு போகலாம். இதை பார்த்தா இந்த double damage, single range, single reload speed. இல்லைங்க, ஒன்று போய் பார்த்துட்டு வந்துடலாம். நமக்கு இதை பார்த்தீங்கன்னா double damage, single range, single minus reload speed. இது வந்து அதே பவர், என்ன ஒன்று அந்த டிசைன் நம்மக்கிட்ட இருந்து போயிடுச்சு, அதுதான் சொல்லணும். இங்கே உங்களுக்காக வந்து மெத்தையில் வந்து மலையில் உக்காந்து இப்போ வந்து மழை பெய்யுது. இங்கே வந்து மெத்தையில் வந்து மலையில் உக்காந்து உங்களுக்காக போட்டுன்னு இருக்கேன். ஓகே, வேறு லெவல். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க யாராக இருந்தாலும். அதே பவர் தான். இந்த டிசைன் இருந்தால் ஒரு MP40 இருந்தாலும் இந்த பச்சைக்கு ஈக்குவலாக வராது இந்த கலர் கொடுக்கறதுல. தேர்டு பார்த்தீங்கன்னா இந்த பவரில் இது வரைக்கும் இந்த MP40 இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா தான் இருக்குது MP40. அக்யூரேசினா ஹெட்ஷாட்டு அந்த அளவுலாம் இந்த MP40 சொல்லிக்க முடியாது. இதை பார்த்தீங்கன்னா double ammo, single rate of fire. Rate of ஃபயர்னால் எடுக்கலாம். சரி, இதை பாருங்களேன், கையில் வைக்கிறேன், எவ்வளோன்னு தெரியாது. இந்த MP40 கையில் வச்சா எப்படி அப்படியே பளிச்சுன்னு அடிக்கும். அதான் கைஸ் இதோட ஹைலைட்டே. முக்கியமாக வந்து மஞ்சள் கலரு. நான் கிளாஸ் கோடு நல்லா விளையாடுவேன், கிளாஸ் கோடு தனியாக ரூம் மேட்ச் ஆடுவேன்னா தாராளமாக இந்த மஞ்சள் கலர் எடுத்துக்கோங்க. அப்படியே ஒரு அழுத்திப்படி சும்மா ஒரு இது ஒரு அடி அடித்தா கூட ஹெட்டாக விழுவும். அதே மாதிரி வந்து நான் வந்து ரேங்க்டு மேட்ச் போயிடு ஓவர் மேப் பிளேயர்னால் தாராளமாக இந்த பச்சையை எடுத்துக்கலாம். டபுள் டேமேஜ் சிங்கிள் ரேஜ்னா இது சூப்பராக அடிக்கும் தூரத்தில் இருந்தால் ரேங்க்டு மேட்ச்னா. இதை எடுத்துக்கோங்க, தாராளமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. மற்றபடி இதை பற்றி தெரியாது. ஜோக்கர் MP40யோட பவர் என்ன ஒன்று நல்லா தான் இருக்கும், அதை பற்றி எதுவுமே சொல்ல முடியாது. வேறு லெவல் இதுனா. மோஸ்ட்லி எல்லோரும் எடுக்கணும்னு நினைக்கிறது இதுதான். இவனுங்க என்ன யோசிக்கிறானுங்கன்னா, இப்போ இது விட்ட கொஞ்ச நாள்லேயே திருப்பியும் வந்து அந்த எப்பயும் போல் நமக்கு விட்டாங்க பார்த்தீங்களா, ஒரு எப்படி சொல்கிறது, இதை ஏகே விட்ட ஒரு மாதத்தில் வந்து ஏகேக்கு லெவலப் பண்ணுற மாதிரி விட்ட மாதிரி MP40க்கு ஒன்று விட போகிறாங்க. அதே மாதிரி வந்து அதுக்கு wait பண்ணுறவங்க இருந்தால் Wait பண்ணுங்க guys, அதான் சொல்ல முடியும் எங்களால்.
Chegou a hora, solta o som.
எடுக்கிறதா இருந்தால் எடுத்துங்க. நான் வந்து என்கிட்ட நான் வந்து ஒரு அந்த கலர் அந்த ஒரு கெத்து MP40னால கெத்து, இன்குபேட்டர் MP40னால கெத்துன்றனால தான் நான் வந்து இதை சூஸ் பண்ணேன்.
Chegou a hora, solta o som.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதோட காரணமே அதான்.
Chegou a hora, solta o som.
இதை எடுத்துக்கலாம், இதை எடுத்து நம்ம ஒரு யூஸ் பண்ணிக்கலாம், இது எப்படி தான் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் நான் இதை சொன்னேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இதை வந்து சில பேர் சொல்கிறாங்க என்ன ஒன்று, இப்போ நான் வந்து உங்களுக்கான ஒரு அறிவுரை என்ன சொல்லணும்னா, இப்போ வந்து அந்த இந்த இது இருக்குது பார்த்தீங்களா காய்ஸ், மோனோ கோல்டு இல்லைன்னா கேம் கரியோன்ற லிங்க்கில் இது வரைக்கும் டாப் அப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கேம் கரியோவில் மோஸ்ட்லி பண்ணியிருப்பீங்க. அப்படி பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதில் பண்ணுங்கள். இப்போ மோனோ கோல்டோ மோ கோல்டோ ஏதோ ஒரு ஆப்பில் வந்து திருப்பி டபுளாக பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க தாராளமாக. இதுக்காக எத்தனையோ பேர் வெயிட் பண்ணி, இன்க்ளூட் நானும் வெயிட் பண்ணேன். என்ன ஒன்று, எனக்கு ஒரு கிரேட்ஸ் ஒரு மேட்ச்சுக்கு ஓப்பன் பண்ணேன், அப்போ permanent விழுவும்.
Chegou a hora, solta o som.
நான் இப்போ இது அளவும் பார்க்கல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 9 டேஸ் இருக்குது. நான் சுத்தாமல் வச்சுருக்கிறது காரணமே நெக்ஸ்ட்டு டபுள் பேரல் வருதுன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு தான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது காய்ஸ். முக்கியமாக இந்த ப்ளூ கலர் மஞ்சள் கலர் எடுக்கிறவங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 4000 டைமண்ட் ஆகுங்க காய்ஸ். எனக்கு அவ்வளோனா காசு இல்லை வீட்டில், என்னால் ஒரு ஆள் தான் டாப் அப் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் பச்சை ட்ரை பண்ணுங்கள். பச்சையை ட்ரை பண்ணலாம், தாராளமாக பச்சையை ட்ரை பண்ணலாம். ப்ளூ வந்து இப்போ நான் ப்ளூ எடுக்கலான்னு இருக்கேன் காய்ஸ். என்னோடய ஃபுல் பிளானே வந்து ப்ளூவுக்காக பண்ணுறது தான். ரேட் ஆஃப் ஃபயராக இருக்கும், நான் ப்ளூக்கு ட்ரை பண்ணுறேன் காய்ஸ். ஓகே வாங்க நம்ம இன்னொன்று பார்த்துக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் அவர்களுக்கு வந்து 1K அடித்தவுடன் 10 அளவு கேரக்டர் கிவ்அவேன்னு சொல்லியிருந்தோம், அதை கண்டிப்பாக செய்வோம் காய்ஸ். அதே மாதிரி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொன்று வந்து இன்ஸ்டாகிராம் லிங்கை கொடுத்துருக்குறோம். இன்ஸ்டாகிராம் லிங்க்கில் யாராச்சும் ஃபாலோ பண்ணலன்னா தாராளமாக இப்போ ஃபாலோ பண்ணுங்கள். இதில் கொடுக்கும் பாதி அளவு இல்லாமல் முழு அளவதையும் நாங்கள் அதில் கொடுத்து உங்களுக்கு செய்து வந்து கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா காமிக்காம விட்டோம் போனோம். எல்லாத்துலேயும் பேக் 200 பேட்சில் வரும், இதில் மட்டும் 100 பேட்சில் விட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா மண்டையை கண்ணை மூடிட்டு வரான், கண்ணை பாதி திறக்க போகிறாராம், கண்ணை திறந்துட்டாரான் தலைவர். என்ன இது பஜனையாகுது, நீங்களே சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எலக்ட் பாஸ் நான் போட போகிறது வந்து ஸ்டோனுக்காக தான் போட போகிறேன்.
அதை பற்றி bro, if you allow please gift for other thing bro. இப்போ சில பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க எலக்ட் பாஸ் ரிவ்யூ தாங்க, எலக்ட் பாஸில் என்னென்னா வாங்கலாம். சொல்லப்போனால் இந்த எலக்ட் பாஸ் போடலாங்க, தாராளமாக போடலாம். என்ன ஒன்று இந்த லூட் பாக்ஸு எமோட்டு இதில் வந்து இந்த மண்டையை விடுங்க. என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க மண்டையை? ஏன் இப்படி? ஏன் இல்லை நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரில. விடக்கூடாத நேரத்தில் விட்டு புட்டு காசை பிடுங்கிக்கிட்டு ஏன் தான் தெரியல. ஓகே, அதே மாதிரி வந்து கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ். நீங்கள் எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் செய்வோம் காய்ஸ். இவன் வந்து 13 minutes. Okay guys, okay okay. Poker MP40 பற்றி நிறையா சொல்லணும்னு நினச்சோம், அதுக்கேற்ற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கு செலவு பண்ணுறதா இருந்தால் அந்த ஆப்பில் பண்ணுங்கள், இல்லைனா இப்போயே 2 வீக்கில் இன்றைக்கே போட்டால் கூட உங்களால் கண்டிப்பாக எடுக்க முடியும்.
Chegou a hora, solta o som.
Okay guys, bye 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 bye, see you, stay tuned guys. Next வந்து நம்ம ஃப்ரைடே லைவில் சந்திப்போம் guys. Okay, bye bye, see you tomorrow இல்லை டே.